உலக தேங்காய் தினம் கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த கோட்டப்பட்டியில் அரசம்பட்டி தென்னை விவசாயிகள் சங்கம், ஆற்காடு தொண்டை மண்டல இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு, ஒசூர் அதியமான் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம், பையூர் தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்கள், உதவும் கரங்கள் அமைப்பினர் ஒன்றிணைந்து கோட்டப்பட்டியில் உலக தேங்காய் தினம் கொண்டாடினர். நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் அரசம்பட்டி தென்னை விவசாயிகள் சங்கம் மற்றும் தென்னை உற்பத்தி மற்றும் ஆராய்ச்சியாளர் கென்னடி முன்னிலையில் தென்னையில் தயாரிக்கப்படும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், அதேபோல தேங்காயில் தயாராகும் தேங்காய் பவுடர், தேங்காய் பர்பி, தேங்காய் அல்வா, தேங்காய் எண்ணெய் மற்றும் தேங்காயில் உருவாக்கப்படும் தின்பண்டங்கள் பொதுமக்களுக்கு தயாராகும் மற்றும் அன்றாட மக்களுக்கு பக்க விளைவுகள் ஏற்படுத்தாத வகையில் தயாராகும் தின்பண்டங்கள் கண்காட்சியில் வைக்கப்பட்டன. நிகழ்ச்சியில் 1000க்கும் மேற்பட்ட பொருட்களின் வகைகளை 50க்கும் மேற்பட்ட அரங்குகளில் அமைக்கப்பட்டிருந்தன. இதில் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், SP Thangadurai, Paiyur தோட்டக்கலை மற்றும் ஆராய்ச்சி நிலைய முதல்வர் அனிசா ராணி, ஒசூர் அதியமான் கல்லூரி செயலாளர் இலாசியா தம்பித்துரை, இயற்கை மருத்துவர் தஞ்சை சித்தர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பார்வையிட்டனர். இதில் கல்லூரி வேளாண் தோட்டக்கலை மாணவர்கள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்காட்சியை கண்டு ரசித்தனர். இதில் நக்கீரன் கோபால் தென்னைகளின் அரசன் அரசம்பட்டி என்ற நூலை வெளியிட்டார்.